TNPSC NewsTrend நண்பர்களுக்கு வணக்கம். Polity previous year question paper பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி TNPSC NewsTrend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு பகுதி எது? இப்போது இதுக்கான ஆன்சர் அப்படின்னா 23, 24, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அப்போது ஆப்ஷன் ஏக்கு என்ன ஆன்சர்னு பார்ப்போம். சமத்துவ உரிமை. 14லேருந்து 18 வரைக்கும் சமத்துவ உரிமை, 19லேருந்து 28 வரைக்கும் சுதந்திர உரிமை, 25லேருந்து 28 வரைக்கும் சமய சுதந்திர உரிமை. எந்த மதத்தை வேணாலும் யார் வேணாலும் தழுவலாம் சொல்லக்கூடியது 25லேருந்து 28. இது அப்படியே பொறுத்துகையில் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலம். மாநில ஆளுநர் உண்மையாக எப்பொழுது நிர்வாக தலைவராக இருப்பார் அப்படின்னா அவசர நிலை காரணங்களில் தான் இருப்பார். அவசர நிலை சட்டம் நமக்கு ஆளுநருக்கு எப்படி அப்படின்னா 213. அதே குடியரசுத் தலைவருக்கு என்ன அப்படின்னா 123. இது நீங்கள் நோட் பண்ணணும். நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளை அதன் நிறுவனங்களுடன் பொருத்துக. இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவர் ஷரத்து 148. நிதி ஆணையம் அப்படின்னா 280. நிர்வாக தீர்ப்பாயம் ஆர்டிகல் 323 சப்கிளாஸ் ஏ. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் ஆர்டிகல் 315. இதை பொறுத்துகையில் தான் கேட்பாங்களா அப்படின்னா இல்லை, நிதி ஆணையத்தை பற்றி கூறும் ஷரத்து எது அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. அப்போது இதில் நீங்கள் 4 கொஷினுக்கான ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க. இந்தியாவில் முதன் முதலில் இனவாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம். இனம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஹிந்து, அப்புறம் முஸ்லீம், சீக்கியர் அந்த மாதிரி சொல்லக்கூடியது தான் இனம். 1909 மிண்டோ மார்லி சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அதனால தான் மிண்டோ பிரபுவை வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தைன்னு சொல்கிறோம். முதன் முதல்ல இஸ்லாமியருக்கு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை இந்த 1909 சட்டம் தான் கொடுத்துருக்கும். இப்போ 1919 என்ன சொல்லுது அப்படின்னா, மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு சட்டம் இரட்டையாட்சி முறையை கொண்டு வந்திருக்கும். நம்ம பார்க்குற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கொஷின் பேப்பரில் இடம்பெற்றது தான், இன்னும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. 1919 சட்டம் இரட்டை ஆட்சி முறை, அதே மாதிரி நேரடி தேர்தலையும் அறிமுகம் செஞ்சுருக்கும். 1935 நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் கிளாஸஸில் பார்த்தோம். மத்தியில் இரட்டை ஆட்சி முறை, மாநிலங்களில் சுயாட்சி முறை 1935. இந்த 1947 மவுண்ட் பேட்டன் அவர்கள் நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறது அந்த 1947. இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் அமைப்பு எது? இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாராளுமன்றம் அப்படின்னாவே லோக்சபா வரும், ராஜ்யசபா வரும், பிரசிடெண்ட் வருவார். அப்போது இவங்க இதில் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறீங்களா? ஏன்னா இந்த மூணும் சேர்ந்தது தான் பாராளுமன்றம். இது உள்ள ஒருத்தவரே அவரை தேர்ந்தெடுக்க முடியுமா? முடியாது. நீதித்துறை சம்மந்தம் கிடையாது இதுக்கு. சட்டமன்றம்ன்றதும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா சட்டமன்றத்திலையும் தாண்டி உள்ளவர் தான் ஜனாதிபதி. அப்போது ஆன்சர் சி, தேர்வர் குழு தான் ஆன்சரு. இந்த தேர்வர் குழுவில் யார் இருக்கா, எந்த ஆர்டிகல் படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா 54, ஆர்டிகல் 54ல் கவர் ஆகுது. இந்த தேர்வர் குழுவில் நாடாளுமன்றம் மற்றும் மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்றங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அடங்குவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறது, நாடாளுமன்றம் அப்படின்னா லோக்சபா, ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். நம்ம மாநிலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், யூனியன் பிரதேசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஜனாதிபதிக்கு ஓட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு, சட்டத்தின் ஆட்சி பற்றி தவறான கூற்று. சட்டம் அப்படின்னாவே சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சட்டம் எழுச்சி, இதுவும் தெரியும். சட்டம் மேன்மையானது, இதுவும் ஒரு காமன் வேர்ட்ஸ் தான். இது பாருங்க, அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதின்னு சொல்லியிருக்கு. இது வருமா? ஏன் வராது அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு. அப்போ மட்டும் எப்படி அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதி சட்டத்தில் இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போது தவறானது அப்படின்னா ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் பாருங்க, பாராளுமன்ற முறையில் இல்லாதது எது? நல்லா பாருங்க, இதுல பெரும்பான்மை கொண்ட கட்சியின் ஆட்சி, எஸ் இருக்கு. இது பிரதமரின் தலைமையும் இருக்கு, நமக்கு தெரிஞ்ச விஷயம். கீழவையை கலைக்கும் அதிகாரமும் இருக்கு, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ என்ன இல்லை அப்படின்னா ஒற்றை தலைமைன்றது தான் பாராளுமன்ற முறையில் இல்லாத ஒன்று. அப்போ இதுக்கான ஆன்சர் ஒற்றை தலைமை. 1969 PV Rajamannar குழு எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா, ராஜமன்னார் குழு அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக PV Rajamannar குழு நியமிக்கப்பட்டது. இதில் உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, PV Rajamannar குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 1969. பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜூலை 18 1947 தான் பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். எப்போது நடைமுறைக்கு வந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்திய அரசியலமைப்பு விதி 51A எதை பற்றி சொல்லுது? அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள் நம்ம இப்பதான் பார்த்தோம் இதற்கு முன்னாடி. அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு, அரசியலமைப்பு சட்ட திருத்தம், இது எல்லாம் எந்தெந்த ஆர்டிகல் அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிக்கணும், நோட் பண்ணிக்கங்க. அரசியலமைப்பின் எந்த விதி இந்திய குடியரசுத் தலைவருக்கு லோக்சபாவில் ஆங்கிலோ இந்தியன் சமுதாயத்தை சார்ந்த 2 உறுப்பினர்களை நியமிக்க அதிகாரம் அளிக்குது? நீங்கள் இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், 2 பேரை நியமிக்கிறாரு குடியரசுத் தலைவர். எங்கே அப்படின்னா லோக்சபாவில். இப்போ இதுலேயே உங்களுக்கு 3 ஆன்சர் இருக்குது. எந்த விதிப்படி ஆப்ஷன் சி 331 படி தான் நியமிக்கிறாரு. தற்போது அது ஒரு கேள்விக்குரிய இடமா இருக்குது. ஏன் அப்படின்னா முன்னாடி ஆங்கிலோ இந்தியன்ஸ் நம்ம இந்தியாவில் இருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு அந்த 2 ஒதுக்கீடு கொடுத்தோம். இப்போ இருக்காங்களா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்கு. நீதி புனராய்வு முறை பெறப்பட்ட நாடு. நீதி புனராய்வு அப்படின்னாவே அமெரிக்கா. இப்போ ஆஸ்திரேலியா எது எதில் வரும்? நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் 60க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. அதில் நீதி புனராய்வு அமெரிக்கா. அப்போது இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆஸ்திரேலியா நம்ம என்னென்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சொத்து சம்மந்தப்பட்டது, வணிகம் சம்மந்தப்பட்டது எடுத்திருப்போம். இங்கிலாந்து அப்படின்னா பாராளுமன்ற முறை எடுத்திருப்போம். பிரான்ஸ் அப்படின்னா குடியரசு சம்மந்தப்பட்டது எடுத்திருப்போம். அதாவது அப்போது எந்த இந்த நாட்டிலேருந்து எதை எதை எடுத்துக்கிட்டோம்னு நீங்கள் இதை நோட் பண்ணணும். 1946 ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? 1946 அமைச்சரவை தூதுக்குழு நியமிச்சாங்கன்னு தெரியும். ஏன்னா கொஷின் என்னவா இருக்குன்னா அமைச்சரவை தூதுக்குழு எந்த வருஷம் அப்படின்னா 1946. அதே மாதிரி அசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துருவாங்க. என்ன அப்படின்னா அமைச்சரவை தூதுக்குழு, ரவுலட் சட்டம், கிலாபத் இயக்கம் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இயர் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் அசெண்டிங் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ண முடியும். எத்தனை பேர் கொண்ட குழு அப்படின்னா இது 3 பேர் கொண்ட குழு. 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு அரசு தீர்மானிக்கும் வழிமுறையில் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கல் பற்றி எந்த அரசியலமைப்பு விதி கூறுகிறது? 21A. இந்த 21 அப்படின்றது தனி மனிதர் வாழும் உரிமை. அகில இந்திய பணிகளின் தந்தை என்று அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படுபவர் யார்? சர்தார் வல்லபாய் படேல் தான் அகில இந்திய பணிகளின் தந்தை என்று அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படுபவர். அக்டோபர் 31 சர்வதேச ஒற்றுமை தினம். நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் கூட பார்த்துருப்போம். இவரை பற்றி நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த ஒற்றுமைக்கான சிலை எத்தனை மீட்டர் உயரம், எந்த ஊரில் இருக்குது, எந்த நதிக்கரையில் இருக்குது, எல்லா டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும்.
59வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த வருஷம் இயற்றப்பட்டது அப்படின்ற கொஷினாக இருந்துச்சு அப்படின்னா 1988 59வது அமல்மெண்ட் இருந்திருக்கு. எந்த உரிமை மீது தண்டனைகளை விதித்து அப்படின்னா தனிநபர் வாழ்வு மற்றும் சுதந்திர உரிமை மீது தான் இது தடைகளை விதிச்சிருக்கும். இந்தியாவில் உள்ள மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தினுடைய அமர்வுகளின் எண்ணிக்கை என்ன? மொத்தம் 17 அமர்வுகள் இடம்பெற்றிருக்கும் இந்த மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தினில். கொஷினை நல்லா ரீட் பண்ணணும். எவை சரியாக பொருந்தவில்லை? நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ஷரத்து 280 நிதி ஆணையத்தை சொல்லுது அப்படின்னா அப்போ இதுவும் கரெக்டு. மத்திய தேர்வாணையம் 315 இதுவும் கரெக்டு. தேர்தல் ஆணையம் 324 அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இதுவும் கரெக்டு. அப்போது 328 இதுதான் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ 328 என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். 328 என்ன சொல்லியிருக்காங்க? நாடாளுமன்றம் ஏதாவது சட்டம் இயற்றலை அப்படின்னா மாநில சட்டமன்றம் சட்ட பேரவை சட்ட மேலவை குறித்து சட்டம் இயற்றலாம்னு சொல்றது தான் இந்த 328. அரசியலமைப்பின் 42வது சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட வருஷம். இந்த 42வது சட்ட திருத்தத்தை மினி அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க, சிறு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. எந்த வருஷம் அப்படின்னா 1976. இந்திய உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் அப்படின்ற கொஷின்லாம் ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். எங்க இருக்குன்னா டெல்லி. மைய ஊழல் தடுப்பு ஆணையரை நியமனம் செய்பவர் யார்? குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்கிறாரு. எந்த வருஷம் வந்திருக்கும் சிவிஜி எந்த வருஷம் அப்படின்றது கொஷின் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஆன்சரை பதிவு பண்ணுங்கள். 52வது அரசியலமைப்பு திருத்தம் 1985 எதை குறிக்கிறது? இதில் கொஷின் என்ன அப்படின்னா 52வது அரசியலமைப்பு திருத்தம் எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா 1985. எதை குறிக்குது அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம்.
ராஜ்யசபாவில் 1/3 உறுப்பினர்கள் எத்தனைக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகிறார்கள்? அதாவது எந்த ஆண்டுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகிறார்கள் அப்படின்றத கொஷினு. 1/3 சொல்கிறாங்களா? எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னா இந்த 3ல் 1 போச்சுன்னா என்ன இருக்கும்? 2 இருக்குமா? அப்போது 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸு அவங்க ஓய்வு பெறுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநிலங்களவையில் உள்ள மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், 250. உயர் நீதிமன்றத்தின் ஒரு நீதிபதி எத்தனை வயது வரை பதவி வகிப்பார்? கொஷினை நல்லா நீங்கள் ரீட் பண்ணணும். உயர் நீதிமன்றம் அப்படின்னா 62 வயது, உச்ச நீதிமன்றம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா 65. இந்த மேட்ச் the following பாருங்க, தனியாக கூட இதை கொஷினாக கேட்பாங்க. வரவு செலவு திட்டம். வரவு செலவு வந்து பிப்ரவரி மாதத்தில் இருக்கும். நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏப்ரல் 1 தான் நமக்கு நிதி ஆண்டு ஸ்டார்ட் ஆகுது. அப்போது வரவு செலவுலாம் அதுக்கு முன்னாடியே முடிச்சுட்டு புதுசாக நமக்கு எவ்வளோ நிதி தேவைப்படும்ன்றத அந்த கூட்டம் வந்து அப்போ தான் நடக்குது. பருவகால கூட்டத்தொடர். பருவகாலம் அப்படின்னா ஜூலை. பண மசோதாவை மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பண மசோதா அப்படின்னா மக்களவை. குளிர்காலம் இப்போது நவம்பர் மந்த்து தான் நடந்துட்டு இருக்கு. மழை பெய்யுது, குளிர் அடிக்குது. அப்போ குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் மாதம். தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? இது வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. 1992 போடுவாங்க, 93 போடுவாங்க. ஆனால் இதற்கான ஆன்சர் 1958. யார் ஆட்சி காலத்தில் வந்திருக்கும் அப்படின்னா காமராஜர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை அறிமுகம் பண்ணியிருப்பார். இது ரொம்ப முக்கியம். இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட சட்ட திருத்தம் 42வது சட்ட திருத்தத்தின்படி தான் நீக்கம் செஞ்சுருப்பாங்க. நீக்கம் செஞ்சுட்டு எந்த ஒரு சட்டத்தில் வச்சுருப்பாங்க அந்த நம்பர் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை என்ன? 6 அடிப்படை உரிமைகள். இதற்கு முன்னாடி 7 இருந்திருக்கும். இது அடிப்படை உரிமைகள் யார் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, எந்த வருஷம் வந்து ஆட் பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயிலாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இந்திய நாடாளுமன்றம் ஈரவைகளை கொண்டது. கீழவையாக மக்களவை, மேலவையாக மாநிலங்களவை இருக்கு. இது கரெக்டு தானே? அப்போது கூற்று ஏ அண்ட் காரணம் ஆர் ரெண்டுமே சரிதான். ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்த கொஷின்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். TNPSC NewsTrend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிளாஸஸ் ஓகேவா இருக்கா அப்படின்னு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் மூலம் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளாஸஸ் கொடுக்க எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் கிளாஸஸ் வீடியோ போய் பாருங்கள், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.